ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் நகரிக்குப்பத்தில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை மையத்தின் சிஐஎஸ்எப் தின விழா மார்ச் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கிறார். விழாவில் பங்கேற்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரக்கோணம் வருகிறார். அரக்கோணம் ஐஎன்எஸ் ராஜாளி கடற்படை விமான தளத்துக்கு இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு வருகிறார். அங்கிருந்து காரில் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு தக்கோலம் மத்திய தொழிற் பாதுகாப்பு படைக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சென்று ஜிஓஎஸ் மெஸ்ஸில் இரவு தங்குகிறார். நாளை மார்ச் ஏழாம் தேதி காலை எட்டு மணிக்கு சிஐஎஸ்எஃப் உதய தின விழாவில் காலை பத்து மணி வரை பங்கேற்கிறார். காலை பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை உயர் அதிகாரிகளுடன் தேநீர் விருந்தில் பங்கேற்கிறார். காலை பதினொன்று முப்பது மணிக்கு அங்கிருந்து காரில் புறப்பட்டு பதினொன்று ஐம்பது மணிக்கு ஐஎன்எஸ் ராஜாளி விமான தளத்திற்கு வருகிறார். காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு பிஎஸ்எஃப் விமானத்தில் பெங்களூரு செல்கிறார். ஐஎன்எஸ் ராஜாளி கடற்படை விமான தளத்திலிருந்து மத்திய தொழிற் பாதுகாப்பு படை மையம் வரை பதினாறு கிலோமீட்டர் தொலைவிற்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் இன்றும் நாளையும் இரண்டு நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க எஸ்பி விவேகானந்த சுக்லா தடை விதித்துள்ளார்.